Chennai மாநகரின் பல்வேறு பகுதிகளில் காற்றுடன் கூடிய மழை பெய்து வருகிறது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி, இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
ஜனனி, வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது தற்போது இலங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்களை நோக்கி தொடர்ந்து நகர்ந்து வருகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் வடக்கு இலங்கை மற்றும் தெற்கு டெல்டா மாவட்டங்களை நோக்கி இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது நகர்ந்து வருகிறது. இது அடுத்த 24 மணி நேரத்திற்குள்ளாக கரைக்கு அருகாமையில் நெருங்கக்கூடும் என்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இதன் காரணமாக இன்று முதல் அடுத்த 4 நாட்களுக்கு தமிழகத்தில் கனமழை என்பது பெய்யக்கூடும் என்பதாக வானிலை ஆய்வு மைய தென்மண்டல இயக்குநர் பாலச்சந்திரன் நேற்று செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் தற்போது அடுத்த 3 மணி நேரத்திற்கான மழைப்பொழிவை பொறுத்தவரை தமிழகத்தை சென்னை உட்பட 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் மழை என்பது பெய்யக்கூடும் என்பதாக வானிலை ஆய்வு மையம் தற்போது அண்மை தகவலையும் தெரிவித்திருக்கிறது. இதன் காரணமாக தற்போது சென்னையில் பல்வேறு பகுதிகளில் மழை என்பது மிதமான மழை முதல் கனமழை என்பது பெய்து வருகிறது. குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை சென்னை கிண்டி, அசோக் நகர், ஈக்காட்டுத்தாங்கல், வடபழனி, கோயம்பேடு உள்ளிட்ட பகுதிகளிலும், அதே போன்று புறநகர் பகுதிகளாக பார்க்கக்கூடிய ஆவடி, அம்பத்தூர் உள்ளிட்ட பகுதிகளிலுமே இந்த மழை என்பது கனமழையாக அவ்வப்போது மிதமான மழையாகவும் நீடித்து வருகிறது. விட்டு விட்டு மழை பெய்து வந்தாலும் கூட அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய முக்கிய நேரமாக பார்க்கப்பட்டு வருவதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள். ஏனென்றால் காலை 10 மணி அளவில் அனைவரும் அலுவலகத்திற்கு செல்ல வேண்டும் என்று மும்முரம் காட்டக்கூடிய சூழ்நிலையில் தற்போது மழை என்பது தீவிரமாக பெய்து வருவதன் காரணமாக வாகனங்களை இயக்க முடியாமல் இருசக்கர வாகன ஓட்டிகள் சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள். இதன் காரணமாக உரிய நேரத்திற்குள் பணிக்கு செல்ல முடியாத சூழல் என்பதும் உருவாகி இருப்பதாக வாகன ஓட்டிகள் புலம்பிச் செல்கிறார்கள். இது ஒருபுறம் என்றால் மழையுடன் காற்றின் வேகம் என்பதும் வழக்கத்தை விட அதிகமாக இருப்பதாக வாகன ஓட்டிகள் தகவல் தெரிவிக்கிறார்கள். இதனால் விபத்து ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சத்தில் வாகனங்களை ஆங்காங்கே நிறுத்தி வைக்கக்கூடிய சூழல் என்பதும் நிலவி வருகிறது. தொடர்ந்து இந்த மழை என்பது மதியம் 1 மணி வரையிலாக சென்னை உட்பட KTC zone என்று சொல்லக்கூடிய சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை என்பது இருக்கக்கூடும் என்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் சென்னை சுற்றுவட்டார பகுதிகளில் தற்போது பரவலாக மழை பெய்து வருகிறது. ஜனனி.
ஜெயலானி, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.